தற்குறி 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 ஆச்சரியக்குறி அறிகுறி ஆச்சரியக்குறி அறிகுறி ஆச்சரியக்குறி அறிகுறி அறிகுறி அறிகுறி.
நான் பேசும் அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
உதயநிதி, தயாநிதி, அருள்நிதி, தமிழ் அரசு, கனிமொழி, இந்த மாதிரி பேர்கள் கேட்கும் போதே இதெல்லாம் வந்து படத்துக்கு டைட்டிலாக வைக்கணும்னு எனக்கு தோணும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான பேர்கள்.
நான் ஒன்னும் அழுகலையா, கண்ணு வேர்க்குது.
இந்தியாவிலேயே பரம்பரை பரம்பரையா பேர் சொல்லக்கூடிய ஒரு குடும்பம்னா அது ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய குடும்பம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பேர் சொல்லக்கூடிய ஒரு குடும்பம்னா அது நம்ம கலைஞர் ஐயா அவர்களுடைய குடும்பம் தான்.
ஏன் சிரிக்கிறீங்க?
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
அவர் அணில் கூட்டம்னு சொல்றாருல, நாங்க அணிலுக்கு கூட்டம் இல்ல.
நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
சீமான் இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசவே கூடாது. ஏடா கூடமா பேசினா நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவான்.
ஏய் வாத்தா போடா, ஏய் குமார போடா, வெளில போடா, தேட்டர் விட்டு பாடு, வெளில போடா. இந்த மாதிரி எடுத்து வந்து ஓரமா ஏய்
அவன் சாவ போறான், கூட சேர்த்து செத்துருவான், அவ்வளவுதான். ஏங்க இது மாதிரி கூட்டத்தை கூட்ட முடியுமாங்க? காசு கொடுக்காம போய் மரத்தை கட்டி முடிச்சு அழுதுறாங்க. அவனா பொட்டாங்க. அவன் நேரம் இவ்வளவு பேர் இங்க நிக்கிறோம்ல, இங்க வந்து பேச சொல்லுங்க, அடிச்சு ஓட விட்டுருவான் அவனா.
ஒத்த தேவடியா பை.
முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா?
மக்களுக்காகவே எங்கள் ஆட்சி, மக்கள் ஆட்சி ஒளியும். TVK DMK எல்லாம் ஒளியும், எங்களுடைய ஆட்சி.
அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ், சொன்னா புரிஞ்சுங்க.
மாநாடு எப்படி இருக்கு? மிக வெறித்தனமாக இருக்கு.
ஏன் வாழ்க்கை வீண் பண்ணிடாதீங்கடா டே கண்ணு. ஐயோ கடவுளே கடவுளே, கண்ணு கண்ணு வேண்டாடா சாமி. தாத்தா உங்கள் பாதத்தை தொட்டு வணங்குறேன், தொட்டு வணங்குறேன். திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா. திருந்திட்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாதனை பண்ணுங்கடா கண்ணு, சாதனை பண்ணுங்கடா கண்ணு. என்னத்தை சொல்கிறதுன்னே தெரியலடா கண்ணு கண்ணு.